ஹலோ காய்ஸ், இன்றைக்கி எபிசோடோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா, இங்கே அயலி வந்துட்டு சின்ன வயசில் நான் சித்திக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை மறந்துட்டீங்களான்னு கேட்குறாங்க. சின்ன வயசில் ஒரு பஸ்ஸில் போயிட்டுருக்கும்போது அவங்க அம்மா இல்லாதப்ப அப்போ வந்துட்டு பஸ்ஸில் வந்துட்டு திருடங்கள்லாம் வந்துட்டு எல்லாரையும் மிரட்டி பஸ்ஸை நிற்க வச்சு எல்லார்கிட்டேயும் பணம் பறிச்சுட்டு இருக்காங்க, நகை எல்லாத்தையும் வாங்கிக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அயலி வந்து அவங்க அம்மா வந்து எந்த டைம்லையும் தைரியமாக இருக்கணும், அம்மா எப்போவுமே இருப்பேன்னு நினைக்காதன்னு சொல்கிறாங்க. அதை யோசிச்சு பார்க்குறாங்க. அவங்க அம்மா போலீஸுங்கிறதுனால இவங்க தைரியமாக அந்த ரவுடிங்க வந்துட்டு நகையை கட்ட சொன்னோன்னே அவங்கள பலார்னு இப்படி இது பண்ணுறாங்க. ஆப்போசிட் சீட்டில் உட்காந்துட்டு இருந்தால் அவங்க சித்தியும் ரித்விகாவும் இருக்கிறாங்க. ரித்விகா கழுத்துலேயே அவங்க அந்த திருடங்க வச்சிருந்த கத்தி வந்துட்டு பட்டு ரத்தம் வர ஆரம்பிச்சிருது. அப்புறம் ரவுடிங்க ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் ரித்விகாவுக்கு வந்துட்டு இப்படி ஆனது காரணமே இந்த அயலி தான் சொல்லி திட்டிகிட்டே அவங்க சித்தி வந்து ஆட்டோவில் வந்துட்டு கிளம்பி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் போய் எப்படியோ போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அயலி வந்துட்டு அந்த திருடங்களை அடி அடின்னு அடிச்சு இருக்காங்க. அப்புறம் அவங்க பாட்டி வந்து இது பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அயலி வந்துட்டு அவங்க அப்பா கிட்டே சொல்லி அழுகுறாங்க, என்னால் தானே இப்படி ரித்விகாக்கு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ இதை பற்றி யோசிக்காத, நாளைக்கே சரியாகி வந்துடுவா ரித்விகா, நீ கவலைப்படாதன்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் அவங்க சித்தி வந்து கோவமாக திட்டுறாங்க. அவங்க அப்பா வந்து திட்டி இது பண்ண, நான் இதுக்கு மேலே இங்கே இருக்கவே மாட்டேன், தாலி கட்டி கொடுத்துட்டு போகிறேன்னு சொல்லிட்டு சொல்ல, அயலி வந்து சித்தி ப்ளீஸ் வேணாம் சித்தி, எனக்காக நீங்கள் ரெண்டு பேரும் பிரிய தேவையில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் எனக்கு சத்தியம் பண்ணு, இனிமேல் எந்த விஷயமா இருந்தாலும் என்னை கேட்காம நான் சொல்லாமல் வந்துட்டு அதே மாதிரி வந்துட்டு எனக்கு எதிராக நீ எதுவும் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அயலியும் சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக இங்கே இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அயலி. உடனே அவங்க பாட்டியும் மாமாவும் அமைதியாயிடுறாங்க. அப்புறம் அவங்க சித்தி எல்லாருமே வராங்க. வந்தோடனே வந்துட்டு பாட்டி எங்கே கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களான்னு கேட்க ஆமான்னு சொல்லிட்டு நடிக்கிறாங்க. உடனே வந்துட்டு உங்கள் அப்பா கூட சேர்ந்துட்டு இப்படி ஏமாற்றிட்டானே அப்படி இப்படின்னு சொல்ல, ஆமாம் என் பொண்ணுக்கு வந்துட்டு வரன் வந்திருக்கு, நான் இவளுக்கு தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்படியா அதையும் நான் பார்த்துட்றேன், யார் உங்களுக்கு வந்துட்டு மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணி பார்க்குறாங்களோ அந்த குடும்பத்துக்கிட்டே சொல்லுவேன், ஒரு பெரிய பொண்ணு இருக்கா, அவள் இல்லாமல் வந்துட்டு எப்படி நீங்கள் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டீங்கன்னு சொல்லி நான் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுவேன்னு பாட்டி சொன்ன உடனே வந்துட்டு அவங்க பொண்ணு சொல்லிடுறாங்க, சரிம்மா நீ சொன்ன மாதிரி அயலிக்கு முதல்ல கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அப்புறமா வந்துட்டு நாங்கள் ரித்விகா கல்யாணம் பண்ணுறோன்னு சொன்னோன்னா, ஆமாம்மா நீ சொல்கிறதும் கரெக்டான்ட்டு ஜமுனா ஒத்துக்கிறாங்க. உடனே ஜோசியரை வர சொல்லுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் இங்கே வேணும்னே அயலியை கூப்பிட்டு அவங்க சித்தி வந்துட்டு துணியெல்லாம் துவைச்சி போட சொல்கிறாங்க. வாஷிங் மிஷினில் எடுத்துன்னு போய் போடலான்னு அயலி போகிறாங்க. அதுக்குள்ளே ரித்விகா வந்துட்டு அயலி ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு வாஷிங் மிஷின் ஒயரை கட் பண்ணி விட்டுறாங்க. அதனால் அவங்களே போயிட்டு கையில் துவைச்சிட்டு இருக்காங்க. அவங்க சித்தி இன்னும் கொஞ்சம் துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற மாதிரி செய்கிறாங்க. ரித்விகா எல்லாத்தையும் துவைச்சிட்டு இருக்காங்க அயலி. அப்போ திடீர்னு வந்துட்டு அவங்க சீனியரான நம்ம ஹீரோ வந்துட்டு கால் பண்ணிடுறாரு. ஒரு கேஸ் வந்திருக்கு, இங்கே தான் வந்துட்டு அந்த ரவுடி இருக்கிறதா அப்படின்னு உடனே நான் இதோ உடனே வரேன் சீனியர் அப்படின்னு சொல்லிட்டு அயலி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அவங்க அத்தை வந்துட்டு எங்கடா அயலியை காணும்னு தேடிட்டு இருக்காங்க. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.